ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகின்ற ஜனவரி பத்தாம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசியானது வருகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் நிகழப்போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இந்த சிம்மராசி நேயர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி இருக்க போகிறது, இவர்களுடைய தொழிலானது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது குறித்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறது குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுடைய பலன்களை டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதங்கள் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசியாகும். இந்த ஏகாதசியில் விரதங்களை இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவியானது கிடைப்பதுடன் வாழும் போதும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடியதாகும். மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி வீதம் வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வந்தாலுமே மார்கழி மாத வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் அனைத்து ஏகாதசிகளையும் விட மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதங்களை இருந்து இரவு கண் விழித்தால் பாவங்களானது நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வரப்போகின்ற வைகுண்ட ஏகாதசியானது ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வந்து பார்த்தீங்கன்னா வருகிறது. இது கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அமைந்துள்ளதுனால கூடுதல் விசேஷமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட நன்னாளில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை நினைத்து உங்களுக்கு என்ன வேண்டுதலானது இருக்கின்றதோ அந்த ஒரு வேண்டுதலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நாளில் வைத்து வழிபாடுகளை செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேறும். அதோடு உங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களும் காணப்படும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் குடும்பத்தில் இருந்த சிக்கல்களானது நீங்கி நிம்மதியும் சந்தோஷங்களும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளினுடைய செயல்கள் சந்தோஷத்தை கொடுக்க. பயணங்கள் செல்லும் போது கவனங்கள் தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தயக்கம் காட்டாமல் துணிச்சலாகவே காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சலானது ஏற்படும். கடன்களானது கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதங்களானது உண்டாகுங்க. வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது.
அதே போல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்கும். மனதில் உற்சாகங்களானது பிறக்குங்க. தடைப்பட்ட காரியங்களில் தடைகளானது நீங்கி சாதகமான பலன்களும் உங்களுக்கு தரும். எதிலுமே தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களானது இப்பொழுது வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலுமே ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் செய்வது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரங்கள் தொய்வுகளானது நீங்கி சூடு பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வாடிக்கையாளர்களினுடைய வரவை கண்டு மகிழ்ச்சியும் அடைவீர்கள். நிதி பிரச்சனைகளானது இப்பொழுது நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே குழப்பத்துடனேயே வந்து பார்த்தீங்கன்னா செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மேலுமே உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் காண கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவலானது தாமதமாகவே வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்கள் மூலமாக உதவியும் கிடைக்குங்க. வெளியூர் பயணங்களானது செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்க பாடுபட்டு படிப்பீர்கள். மேலுமே பலவிதமான துறைகளில் முன்னேற்றங்களானது கிடைக்கும். தெய்வ அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. பொருளாதார வளங்களானது சிறப்படையும். காரிய அனுகூலங்களும் கிடைக்கும். செல்வாக்கில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலுமே அதை நீங்கள் முறியடிக்கக்கூடிய வல்லமையானது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாகவே வந்து நிறைவேறாமல் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்துமே சுபமாக நிகழும். உத்தியோகங்கள் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்குங்க. மேலதிகாரிகளினுடைய அனுசரணையுடன் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். வியாபாரிகள் பின்தங்கிய நிலையிலிருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா அடியெடுத்து வைப்பார்கள். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வங்களானது இப்பொழுது பிறக்குங்க. குறைந்த முதலீட்டில் தொழிலையும் நீங்கள் தொடங்கலாம். தற்போது சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய பணிக்கான வெகுமதிகளை இப்பொழுது எதிர்பார்க்கலாங்க. மற்றும் நிர்வாகத்தினுடைய ஆதரவையும் நீங்கள் பெறலாம். உங்களுடைய எண்ணங்களானது அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய சக ஊழியர்கள் அதிகமே வந்து பார்த்திங்கன்னா ஆதரவாகவும் இருப்பார்கள். புதிய முயற்சியை தொடங்க விரும்பக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இது நல்ல நேரங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கூட்டு முயற்சிகளானது சாதகமாகும். வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியை பதிவு செய்யலாம். காதலில் உள்ள சிம்மராசிக்காரர்கள் அழகான அமைப்புகளில் ஒரு அற்புதமான நேரத்தை கொண்டிருக்கலாம். திருமணமான சிம்மராசிக்காரர்கள் ஒரு மகிழ்ச்சியான கட்டத்தை வந்து காணலாங்க. அவர்களுடைய மனைவி எல்லா வகையிலுமே நல்ல ஆதரவை கொடுக்கிறார்கள். சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்க முடியும். உங்களுடைய நிதி நிலைமையானது வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக இருக்கலாம். உங்களுடைய குடும்பம் உங்களுடைய நிதி வளர்ச்சியை ஆதரிக்கலாங்க. சிம்மராசிக்காரர்களினுடைய பள்ளி மற்றும் பட்டதாரி கல்வியில் சிறப்பாக செயல்பட முடியும். காதல் உறவில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் துணையுடன் அழகான இடங்களில் அருமையான அனுபவங்களை எதிர்பார்க்கலாங்க. திருமணமான சிம்மராசிக்காரர்களுமே மகிழ்ச்சியான காலகட்டத்தை கொண்டிருப்பார்கள். ஏனெனில் அவர்களினுடைய பங்குதாரர் அவர்களினுடைய வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா ஆதரிக்கலாங்க. வயதானவர்களிடம் பொறுமையாக இருங்கள். குழந்தைகளுடன் உறவுகளை நீங்கள் உருவாக்குவது சவாலானதாக இருக்கலாம். உங்களுடைய நிதி நிலைமை இந்த மாதமானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். தகவல் அறிந்த முடிவுகளை எடுத்தால் உங்களுடைய சேமிப்பில் வளர்ச்சியானது கூடும். உங்களுடைய முதலீடுகள் செழித்து உங்களுடைய நிதி நலனை மேம்படுத்தும். மேலுமே குடும்பம் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஆதரவும் ஊக்கமும் இருக்கலாங்க. அவர்களினுடைய ஊக்கம் உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய உதவும். நீங்கள் கவனம் செலுத்தி நிதி வாய்ப்புகளையும் பெறலாம். சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய வேலையில அதிக பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா காணலாங்க. மேலுமே அவர்கள் வந்து நிர்வாகத்தால் ஆதரிக்கப்படுவார்கள். உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய முதலாளிகளினுடைய மத்தியில் இழுவையானது பெறும். உங்களுடைய சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதேபோல் ஐடி துறையில் வந்து இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய கடின உழைப்புக்கு வெகுமதியை இப்பொழுது பெறலாங்க. சட்டத்துறையில் உள்ள சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை காணலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளானது இருக்கும். உங்களுடைய தொழிலை முன்னேற்றுவதற்கான தேவையான கருவிகள் மற்றும் ஊக்கத்தை நிர்வாகங்களானது வழங்கலாங்க. அடுத்ததாக வணிகம் செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக தொழில் தொடங்கலாம். புதிய முயற்சியை தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் மிகவும் பொருத்தமானவை. கூட்டாண்மை முயற்சிகளானது சிறப்பாகவே வந்து அமையும். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல நேரங்களானது கிடைக்குங்க. உங்கள் தற்போதைய திட்டங்களில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கலாம். அதிகரித்த விற்பனை, சிறந்த வாடிக்கையாளர் உறவுகள் மற்றும் புதிய உத்திகளை வெற்றிகரமாக செயல்படுத்துவதை எதிர்நோக்குங்கள். ஆக மொத்தத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரங்களாக காணப்படும். அதேபோல் இந்த மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நிலையானது நன்றாக இருக்கும். சுறுசுறுப்பாகவும் வலுவாகவும் வந்து இருப்பீர்கள். அதிக ஆற்றல் மற்றும் கவனத்துடன் உற்பத்தியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரு சீரான நல்வாழ்வை வந்து பார்த்திங்கன்னா கொண்டிருக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளியில் படிக்கக்கூடிய அல்லது பட்டதாரி படிப்பை தொடரக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்படலாங்க. வெளிநாட்டில் படிக்க முயற்சிக்கக்கூடிய பட்டதாரிகள் தங்களுடைய விசா அனுமதிகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பெறலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மாணவர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கைக்கு ஒப்புதலையும் பெறலாம்.
ஆக மொத்தத்தில் இந்த ஜனவரி பத்தாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியானது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களையும் கொஞ்சம் பாதகமான பலன்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்கா அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதுபோல் நிதி நிலைமையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது, பாதிப்பும் கிடையாது, நஷ்டங்களும் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலையும் முன்னேற்றத்தை நீங்கள் காணலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.